ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோக்கு இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஊர்ல நடந்த முத்தாலம்மன் பொங்கல் திருவிழா கொண்டாட்டங்கள் தான் இந்த vlogல இருக்கு. உங்களுக்கு கிராமத்து திருவிழாக்கள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நீங்க இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். காங்கேயத்துலேருந்து கிளம்பும் போதே ரோட்ல பறவை காவடி எடுத்துட்டு வரதை பார்த்தோம். முதுகுல அழகு குத்தி பறவையாட்டம் தூக்கிட்டு போறாங்க. என் ஹஸ்பண்டோட ஊர்ல முத்தாலம்மன் பொங்கல், அங்கதான் நாங்க போயிட்டு இருக்கோம். அவரோட native மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற வையூர்ன்ற கிராமம் தான். லாஸ்ட் ரெண்டு வாட்டியுமே நாங்கள் இந்த திருவிழாக்கு போகவே முடியல. கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போனது. சிக்ஸ் இயர்ஸ் ஆனாலும் இந்த டைம் நாத்தனாருங்க, அவங்களோட பொண்ணுங்க, பசங்க, அவங்க ஃபேமிலிஸோடு வந்திருந்தாங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. வீட்டுக்கு சில திங்ஸ்லாம் வாங்கணும்னு ஹஸ்பண்ட் கல்லுப்பட்டி கிளம்புனாரு. நாங்களும் வரோம்னு சொல்லி தோத்திக்கிட்டோம். நம்ம எல்லாருக்குமே பாட்டி தாத்தாவோட ஊர்னாலே சைல்ட்ஹுட்லேருந்து நாஸ்டாலஜிக்காக சில விஷயங்கள் வச்சுருப்போம் இல்லையா? அது மாதிரி ஒன் ஆஃப் the things தான் இவங்க எல்லாருக்கும் வடை சாப்பிட்றது. ஸோ நாங்கள் எல்லாருமே வடை சாப்பிட்டுட்டு இந்த பால் பண்ணெல்லாம் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். பிரணவ் எப்பயோ ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ் இங்கே குடிச்சிருப்பான் போல், அது கிடைக்குமான்னு கேட்டான். கிடைக்கிறதென்ன வான்னு சொல்லி கடையை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டேன். இதெல்லாம் சின்ன விஷயங்களாக இருந்தாலும் things not to be missed அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்துடும். இந்த திருவிழாவை மூன்று கிராமங்கள் சேர்ந்து நடத்துகிறாங்க. என் ஹஸ்பண்டோட ஊர் பையூர், பக்கத்தில் இருக்கிற கொட்டாணிப்பட்டி அண்ட் முத்துலிங்காபுரம். இந்த மூன்று கிராமங்களில் இருக்க மக்களும் தான் இந்த திருவிழாவை நடத்தி கொண்டாடுறாங்க. டீ கல்லுப்பட்டியிலேருந்து எங்கள் ஊருக்கு போகிற வழியிலேயே இந்த ரெண்டு ஊருமே இருக்கும். மூணு ஊர்லேயுமே திருவிழாவை ஒட்டி இந்த சீரியல் பல்ப் அண்ட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் சும்மா தூள் கிளப்பியிருந்தாங்க. எப்போவுமே கோடை காலத்தில் தான் இந்த திருவிழா கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த வெயிலே தெரியாத அளவுக்கு சூப்பராக மழை பெஞ்சு குளு குளுன்னு இருந்தது. ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு அப்படி தான் இருந்தது.
இங்க வா, இதே மாதிரி வீடியோ எடுத்துக்கலாம். ம் இங்கே தான் அழகா இருக்கு பாரு. இந்த ஹாய் சொல்லு.
ஆக்சுவலி இது வந்து கல்லுப்பட்டியிலேருந்து விருதுநகர் போகிற ரோடு. இதுதான் மடம். எல்லா கிராமத்துலேயுமே ஒரு மடம்னு ஒரு பிளேஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் இது.
தண்ணி தொட்டில. This is the so called மடம்.
நம்ம கேமராவை எடுத்தோம்னாலே இவங்களாம் தெரிச்சு ஓடிடுறாங்க, அது ஏன்னு தெரில.
பாட்டி என்ன காப்பாத்துனாங்க.
என்னது?
ஆமா ஆமா.
சொல்லு.
இதுல நான் விழுந்து சின்ன வயசுல பாட்டி காப்பாத்துனாங்கன்னு சொல்றேன். ஆமா.
பிரியா விழுந்து தப்பிச்ச குளம் இது.
ஆமா, உண்ம.
அப்புறம் லிஸ்ட்டில் செகண்டு இந்த பரோட்டா. பரோட்டா சாப்பிட்லான்னு டின்னருக்கு வெளியில் வந்தோம். நான் பரோட்டா வேண்டான்னு சொல்லிட்டேன். திணை பொங்கல் இருக்குதுன்னு சொன்னாங்க. So I prefer that. திருவிழாக்கு மொதல் நாளுங்கிறனால வெஜ் பரோட்டா தான் சாப்பிட்டாங்க. இதுதான் முத்தாலம்மன் கோவில். இங்கே இருக்க பீடத்தில் தான் நாளைக்கு திருவிழா நடக்கிற அன்னைக்கு சாமியை கொண்டு வந்து வைப்பாங்க. கோவிலில் முளைப்பாரி போட்டிருந்தாங்க. ஸோ அதை வச்சு கும்மி பாடல் பாடி கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க.
லைவ்ல.
முத்தாலம்மன் பொங்கலில் இந்த மூன்று பெண் தெய்வ சிலைகளையும் எங்கள் ஊரில், அதாவது வையூரில் தான் செய்கிறாங்க. செஞ்சதை கண்ணை கட்டி வச்சிடுறாங்க. பிறகு பக்கத்து ஊரான கொட்டாணிப்பட்டிக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே சிலைகளுக்கு வர்ணம் பூசி அழகுபடுத்தி தயார் பண்ணிடுறாங்க. தங்களோட ஊர் முத்தாலம்மன் சிலையை தங்கள் ஊருக்கு எடுத்துட்டு வர்றதுக்காக மேலதாளத்தோட வந்து அழைப்பு சொல்கிறாங்க. இது திருவிழாக்கு முந்தைய நாள் இரவு. ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு வான வேடிக்கை நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துகிறாங்க. விடிய விடிய வான வேடிக்கை கொண்டாட்டங்கள் நிகழ்த்தின பிறகு விடிய காலையில் சாமிகளை அந்தந்த ஊருக்கு எடுத்துட்டு வர்றாங்க. இந்த மூன்று சாமிகளும் ஒரே ஊரில் பிறந்ததாகவும் மூன்று பேருமே அக்கா தங்கச்சிங்கன்னு சொல்கிறாங்க. அதில் கடைசி தங்கச்சி தான் எங்கள் வையூருக்கான முத்தாலம்மன். அம்மனோட முகத்தை அவ்வளோ அழகாகவும் வடிவாகவும் செஞ்சுருக்காங்க. அம்மனோட முகத்தையும் அந்த அலங்காரத்தையும் ஜடை பின்னல் அதில் வச்சிருக்க பூவெல்லாம் பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்கும் ஒரே பரவசமாகவும் ரொம்ப ஆனந்தமாகவும் இருக்குது. இந்த திருவிழா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் கொண்டாடப்படுது. இந்த ஊரில் பிறந்தவங்களும் அவங்களோட relatives உம் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் திருவிழா பார்க்கறதுக்கு ஓடி வந்துடுறாங்க.
மூன்று ஊர் மக்களும் ஒன்றா கூடி மேல தாளம் கொண்டாட்டம் ஆட்டம் பாட்டம்னு தங்களோட முத்தாலம்மன் சிலைகளை தங்கள் ஊருக்கு எடுத்துட்டு போகிறாங்க. அம்மனை வரவேற்கும் விதமாக ஊரில் இருக்க ஒவ்வொரு வீடும் வாசல் தெளித்து அழகான கோலங்களை போட்டு தங்களோட வீட்டு வாசலில் குத்து விளக்கு, தேங்காய் பழத்தட்டெல்லாம் வச்சு அம்மனை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. என்னோட மாமியார் கொங்கு பகுதியெல்லாம் பண்ணுற மாதிரி வாசலில் கரை கட்டி வழித்து அதில் அழகான கோலம் போட்டு முந்தின நாளே மாவிளக்கெல்லாம் பண்ணி தயாராக இருந்தாங்க. நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வர்ற அம்மனுக்கு அங்கேயே தீபாராதனையெல்லாம் காட்டி தேங்காய் உடைச்சி வழிபடுறாங்க.
இப்படி ஊர்வலமாக சாமியை எடுத்துகிட்டு போய் அம்மன் கோயிலில் இருக்கிற பீடத்தில் வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு அம்மனுக்கு முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னோட நாத்தனார் பொண்ணு பிரியாவும் கூட முளைப்பாரி எடுத்தா.
இங்க அங்க வருது பாரு. எங்க நீ இருடா இருடா வரேன்டா இருடா.
இதுதான் பிரியா அலைஸ் பிரியதர்ஷினி. முளைப்பாரி எல்லாம் ஊர்வலம் போயிட்டு கோயிலில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு கோயிலில் பொங்கல் வச்சு மாவிளக்கெல்லாம் படைச்சு அங்கேயே கடா வெட்டிடுறாங்க. எங்கள் வீட்டில் மாமியார் தான் போய் கோயிலில் பொங்கல் வச்சாங்க. குடும்பம் பெருசான பிறகு, அதாவது எங்கள் நாத்தனார் அவங்களோட பசங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் குழந்தைங்கள்லாம் பிறந்த பிறகு ஃபர்ஸ்ட்டு திருவிழா இதுதான். நாங்கள் எல்லாரும் ஒன்றா கூடியிருக்கோம். இதெல்லாம் பார்த்து நம்பிடாதீங்க, சும்மா சீனுக்கு தான் நான் வந்து கிளறிட்டுருக்கேன். பதினஞ்சு இருபது பேருக்கு சமைக்கிறதுனால, அதுவும் நான்வெஜ்ங்கிறனால ஆள் வச்சு தான் சமைச்சோம். பக்கத்து வீடு ஒன்று காலியாக இருந்தது. ஸோ அங்கே வச்சு அவங்க சமைச்சிட்டாங்க. ஆறு கிலோ ஆட்டுக்கறியும் மூணு கிலோ சிக்கனும் எடுத்து கொடுத்துட்டோம். மட்டனில் கிரேவியும் எலும்பெல்லாம் போட்டு குழம்பும் அப்புறம் சிக்கனில் ட்ரையும் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த வீடு ஒரு தொட்டிக்கட்டு வீடு மாதிரி ஒரு வின்டேஜ் லுக்கில் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். அவங்க சமையல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். திணை மாவில் கருப்பட்டி சேர்த்து மாவிளக்கு பண்ணியிருந்தாங்க எங்கள் ரிலேட்டிவ். அவங்களோட மாவிளக்கு தான் நான் டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பாத்திரம் மாவிளக்குக்குன்னே எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. இது வந்து வெண்கலத்தில் செஞ்சது, செம்ம வெயிட்டாக இருக்கும். கோயில் தோரணம் அலங்காரமெல்லாம் இளநீ, நுங்கு, மாங்காய், ஈச்சங்காயெல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. இந்த ஈச்சங்காயை நான் பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. எனக்கே பார்த்ததும் டக்குன்னு இந்த காய் தான் ஞாபகம் வரல. பட் அப்புறம் ரீகால் பண்ணிட்டேன். இந்த ஈச்சங்காயை ஒரு ஆள் இளநியோட பிஞ்சா இதுன்னு கேட்டு செம்ம காமெடி பண்ணிருச்சு. எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தோம்.
கோயிலில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபோர் ஓ கிளாக் போல் ரெஃப்ரெஷ் ஆகி திரும்ப கோயிலுக்கே கிளம்பியாச்சு. திருவிழா அன்னைக்கு சாயந்தரம் முளைப்பாரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற தெப்பத்தில் கரைச்சிருவாங்க. ஒவ்வொரு வருஷமும் முளைப்பாரி எடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீட்டிலேருந்து ஒரு கிஃப்ட் பண்ணுவோம். இந்த வருஷம் அறுபது பேருக்குமே ஒரு எவர் சில்வரில் இந்த பேசன் தான் கிஃப்ட் பண்ணோம். முளைப்பாரி எல்லாம் கரைச்சி முடித்ததும் முத்தாலம்மன் சிலையை எடுத்துகிட்டு போவாங்க. இதே மாதிரி மற்ற ஊர்களில் இருக்க முத்தாலம்மனையும் எடுத்துகிட்டு வந்து எப்பவும் ஒரே இடத்துல வச்சு அங்கே அம்மனுக்கு பூஜையெல்லாம் பண்ணி படைக்கிறதெல்லாம் படைச்சு கடைசியாக அம்மன் சிலைகளை உடைச்சிருவாங்க. ஆமாம், உடைச்சிடுவாங்க. இது ஏன் இந்த வழக்கம்னா, அம்மன் ஒவ்வொரு நாளும் இதே போல் திருவிழா கேட்குமா. அதனால் ஊர் மக்களால் இதே மாதிரி திருவிழாவை ஒவ்வொரு நாளும் நடத்த முடியாதுங்கிற காரணத்தால் அந்த சிலைகளை அங்கேயே உடைச்சிடுறாங்க. பிரியா விழுந்து தப்பிச்ச குளம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அவள் விழுந்த அந்த தெப்பம் இதுதான். அவள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விழுந்துட்டாளாமா. ஸோ எங்கள் மாமியார் வந்து அவளை தூக்கி காப்பாற்றிட்டாங்கன்னு சொல்லி நேற்று சிரிச்சிட்டு இருந்தோம். நானும் சின்ன வயசில் ஸ்கூல் போகிற ஏஜ்லேருந்து காலேஜ் போகிற வரைக்குமே முளைப்பாரியெல்லாம் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு காளியம்மன் கோவில் இருக்கும். அங்கே வந்து அப்பா தான் தலைவராக இருப்பாங்க. அந்த கோவிலில் வருஷா வருஷம் முளைப்பாரி திருவிழா வரும். அந்த திருவிழா மூணு நாள் நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் அந்த முளைப்பாரியை வளர்க்குறதெல்லாம் செய்வாங்க. அப்போது நானும் அந்த கும்மி பாடல் பாடுறது, கும்மி அடிக்கிறதெல்லாம் நானும் செஞ்சுருக்கேன். இப்போ நினச்சாலும் ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருக்குது. இந்த ஊரில் நிறைய பேர் நமக்கு சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்ஸுக்கு அப்பப்போ போய் வந்தாலும் கூட ரெண்டு திருவிழாவை மிஸ் பண்ணதுனால ரொம்ப வருஷம் கழிச்சு தான் நிறைய பேரை பார்த்தேன். எல்லாரையும் பார்க்குறதே இங்கே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். பார்க்குற ஒவ்வொருத்தரும் நம்மளை நலம் விசாரிப்பாங்க. நாம் எவ்வளோ தான் வெயிட் ஏறிட்டு ஃபீலிங்கோடு போனோம்னாலும் அங்கே பார்க்குறவங்க ஏன் மதினி இழைச்சிட்டிங்கன்னு கேட்பாங்க, ஏம்மா இழைச்சிட்டேன்னு கேட்பாங்க. நமக்கே ரொம்ப ஷையாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் திருவிழா முடிகிற அன்னைக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுவாங்க. இங்கே மாமா மச்சான் உரமுறைக்காரங்கெல்லாம் கலர் பவுடரை பூசிட்டு விளையாடுறாங்க.
ஆமா, நானும் தான் போய் போடணும். கீழே வை. இல்ல இல்ல, நான் ஏய், என்னடா பண்ற?
சாமியை உடைக்கிற இடத்துக்கு ஜென்ட்ஸ் மட்டும்தான் போவாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் ஒரு பர்டிகுலர் ஸ்பாட் வரைக்கும் போயிட்டு திரும்பிட்டோம். கலர் எல்லாம் முகத்தில் பூசி இருந்தாலும் கூட பரவாயில்ல, எல்லாரும் ஒன்று கூடினதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்துட்டு என்னோட வீடியோவை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Shammu's Vlog subscribe பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.